ஒரு ஊரில் பார்த்தீங்கன்னா என்ன என்ன நடக்கும்னா, பகல் ஆச்சுனாக்கா, பகல் வந்துருச்சு, விடிஞ்சிருச்சு, சூரிய உதயம் வந்த உடனே அந்த அந்த ஊரே என்ன பண்ணுன்னா தண்ணிக்குள்ளே போயிடும். அப்படி அந்த ஊர் முழுக்க தண்ணீர் எங்கேருந்தான் வரும்னே தெரியாது. அப்படியே பூமியிலேருந்து ஒரே தண்ணீராக வரும். ஊற்றடிக்கிற மாதிரி கப கப கபன்னு ஊற்றடிக்குமா, அந்த ஊர் அப்படியே தண்ணிக்குள்ளே போயிடும். அந்த ஊர் பக்கத்து ஊர் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஊர் சுற்றி மலை இருக்கும். அந்த ஐம்பது ஊரும் அப்படியே தண்ணிக்குள்ளே போயிடும். ஆனால் அந்த தண்ணி எங்கேருந்து வருதுன்னே தெரியல. பூமிக்குள்ளேருந்து அப்படியே கப கபன்னு மேலே நோக்கி தண்ணி வரும். அந்த ஊர் அப்படியே கீழே போயிடும். பகல் வந்த உடனே கீழே போயிட்டு எல்லா வேலையும் பார்ப்பாங்க. ஒரே வெளிச்சமாக இருக்கும், வெயில் அடிக்கும், எல்லாருமே உள்ள உள்ள அந்த தண்ணிக்குள்ள தண்ணிக்குள்ளே போயிட்டு தான் எல்லா விவசாயம் எல்லா வேலையும் பார்ப்பாங்க. அந்த தென்னை மரம் எல்லாமே தண்ணிக்குள்ளே போயிடும். வயல்வெளி எல்லாமே தண்ணிக்குள்ளே போயிடும். அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த உரம் எல்லாமே போட்டுட்டு அந்த விவசாயம் எல்லாம் பார்த்துட்டு ஆடி பாடி விளையாண்டுட்டு அப்படியே இருட்டும் பாருங்க, அப்படியே அந்த ஊர் அப்படியே மேலே வந்துடும். இருட்டின உடனே, இருட்ட ஆரம்பித்த உடனே அந்த வீ அந்த ஊர் வந்து அப்படியே மேலே வரும். மேலே வந்து அப்படியே தண்ணி எங்கே போச்சுன்னே தெரியாது, அப்படியே வெட்டாந்தரையாக மாறிடும். அப்புறம் நைட்டு ஃபுல்லாக அவங்க வந்து மேலே இந்த மாதிரி தான் தூங்குவாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விடிய ஆரம்பித்த உடனே திரும்பவும் தண்ணிக்குள்ளே போயிடும். இந்த மாதிரி கிட்டத்தட்ட நூற்றி எழுபத்தெட்டு வருடம் நடந்துட்டு நடந்துக்கிட்டே வருதான். நூற்றி எழுபத்தெட்டு வருஷமாக இந்த மாதிரி தான் நடந்துக்கிட்டே வருதான். இது எவ்வளோ நாளைக்கு நீடிக்கும்னு அவங்களுக்கு தெரில. அவங்களுக்கு அந்த ஊரை விட்டு போகிறதுக்கு பிடிக்கவே இல்லை. அதனால் அந்த ஊர்லேயே அவங்க இருந்துட்டு ஜாலியாக இருக்குது, இந்த மாதிரி இருக்கிறது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிகிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி தான் நமக்கு வந்து கதையை சொல்லணும். நடக்க முடியாத சம்பவங்களை நம்ம கதையாக சொல்லணும். நான் சொல்ல சொல்ல நல்லா பார்த்தீங்களா, நான் சொல்ல சொல்ல அந்த நான் என்ன காட்சி சொல்கிறேனோ அது உங்கள் மனசுக்குள்ளே ஓடிச்சா? ஆ ஒரு நான் சொல்ல சொல்ல, அதாவது அந்த தண்ணிக்குள்ளே போகுது அந்த ஊர், வெளிச்சம் வந்த உடனே அந்த அந்த ஊரே தண்ணிக்குள்ளே போகுது, அதுவே இருட்ட ஆரம்பித்தோடனே ஊரே மேலே வருது அப்படின்னு நான் சொல்ல சொல்ல உங்களால் கற்பனை பண்ண முடியுதா? ஒரு திரைப்படத்தை பார்க்குற மாதிரி உங்கள் மனசுக்குள்ளே ஒரு திரைப்படத்தை பார்க்குற மாதிரி ஒரு தோணுதா? இதான் உண்மையான திரைப்படம். இதுக்கு போய் செட்டு போட்டு கஷ்டப்பட்டு கிராஃபிக்ஸ்லாம் பண்ணி ஒரு கதையை வந்து உண்மையாக காட்டணுங்கிறக்காக, திரையில் காட்டணுங்கிறக்காக ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க? மனசே ஒரு திரைப்படம், மனசுக்குள்ளே இருக்குது திரைப்படம்ங்கிறது. ஒரு கதையை சொல்ல சொல்ல உங்கள் மனசு எப்படி கற்பனை பண்ணிச்சுது நான் சொல்கிற கதையை? ஆக இப்படித்தான் கதை சொல்லணும். அப்போ கதை சொன்னாலே போதும். இதுக்கு போய் திரைப்படமாக எடுத்துக்கிட்டு அல்லது புத்தகம் எழுதிக்கிட்டு சொன்னாலே போதும். ஈஸியாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்கள். இது நான் டேரக்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சினிமா எடுத்துக்கிட்டு செட்டு போட்டுக்கிட்டு பல பேரை வேலை வாங்கி கோடிக்கணக்காக செலவு பண்ணி அப்புறம் அந்த படம் ஓடாமல் போய் நஷ்டத்தில் போய் தலையில் துண்டை போட்டுக்கிட்டு யாராவது ஒன்று ரெண்டு பேர் தான் செய்யும். எல்லோரும் டேரக்டர் ஆக முடியுமா? எல்லாருமே டேரக்டர் ஆக முடியாது. இப்போ நான் சொல்கிற இந்த வழிமுறை இருக்கு பாருங்கள், எல்லாரும் கதை சொல்லலாம். இந்த உலகத்தில் இருக்க எல்லாருமே கதை சொல்லலாம்.
ஈஸியாக சொல்லிட்டு போயிடலாம், என்ன வேணாலும் சொல்லலாம். எடுத்த உடனே நிலாவுக்கு போயிட்டான் அப்படின்னு உடனே நிலாவுக்கு உங்கள் மனசில் நிலா கற்பனை ஆகுதா? ஒருத்தன் வந்து ஒரு சின்ன பையன் வந்து குடுகுடுன்னு ஒரு ம அப்படி பாஞ்சு போய் ஒரு மேகத்தில் உட்காந்தான். அங்கேருந்து இன்னொரு மேகத்துக்கு ஜம்ப் பண்ணான். ஜம்ப் பண்ண ஜம்ப் பண்ண உங்கள் மனசில் கப்ப கற்பனை ஓடுதா, ஒரு எப்படி ஜம்ப் பண்ணுறாங்கன்னு. அங்கேருந்து குட்டிக்கு கிருட்டு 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 கிருட்டுன்னு அப்படி அடித்து நிலாவில் போய் ஜம்முன்னு உட்காந்துட்டான். ரொம்ப டயர்டாயிடுச்சு, மூச்சு வாங்கிட்டு உட்காடுறான் நிலாவில். நிலாவில் உட்காந்துட்டு அப்படியே கீழே பார்க்குறான். ஒரே பூமி பார்த்தா பிரகாசமாக பச்சை நிற பந்தாட்டம் தெரியுது. நான் சொல்ல சொல்ல உங்கள் மனசில் கற்பனை ஓடுதா? நம்ம காட்சி ஓடுதா இல்லையா? இதுதாங்க திரைப்படம். இதுக்கு போட்டுக்கிட்டு இதுக்கு போட்டுக்கிட்டு இதை உண்மையாக காட்டணுங்கிறக்காக இந்த சினிமாவில் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க பாருங்கள். ம் அது தேவையே இல்லை. அதான் வந்து எளிமையாக வாழணும், எளிமையாக ஒரு விஷயத்த பண்ணணும் அப்படிங்கிறது இதுதான். ஒரு கதை சொல்லுகிற கலையை நீ எளிதாக அதை கடைபிடி. ஏ அப்போ எல்லாருமே கடைபிடிக்க முடியும். இதுதான் வந்து இதன் அப்போ இதுவே போதும். கதை ஒரு கதையை சொல்கிறதுக்கு நீ ஏன்பா சினிமா டைரக்டர் ஆகணும்? நீ இந்த மக்களுக்கு ஒரு கதையை சொல்லணும்னு நினைக்கிற, அதுக்கு போய் பல பேரை வேலை வாங்கி கோடிக்கணக்கில் முதலீடு பண்ணி ஒரு சினிமாவை எதுக்கு எடுக்கிற? அல்லது புத்தகமாக எழுதிக்கிட்டு இருக்கிற கதாசிரியர் அப்படிங்கிற பேரில் ஒரு வருஷமாக எழுதுகிற, அப்புறம் கரெக்ஷன் பார்க்குற, ஒரு ஒவ்வொரு எழுத்தாக கரெக்ஷன் பார்த்து டைப் அடித்து அப்புறம் புத்தகம் வெளியேற வெளியே வர்றதுக்குள்ளே அந்த கதாசிரியருக்கு நாக்கு வெளியே தள்ளிடும். எதுக்கு இவ்வளோ கஷ்டம்? அதனால தான் நிறைய பேர் கதை க அந்த கற்பனை திறனுக்கே போக மாட்டேன்றாங்க. ஒரு கதையை சொல்லணுங்கிற ஆசையே இல்லை. ஏன்னா கதையை சொல்லணும்னா அதற்கான வழி எது? ஒன்று புத்தகமாக எழுதணும், இல்லைனா சினிமாவில் போய் கதை சொல்லணும், இல்லை மேடையில் நாடகமாக போடணும். இப்படி வந்து கதை சொல்லுகிற வழக்கத்தை இந்த மாதிரி மாற்றிட்டாங்க, பிரம்மாண்டமாக மாற்றிட்டாங்க. நிறைய பணம் கிடைக்கும், சினிமாவை எடுத்தால் உனக்கு நிறைய பணம் கிடைக்கும், இது வேறு ஆசை. இந்த பணத்தின் மீதான ஆசை தான் கதாசிரியராக எழுதுறது கஷ்டப்படுறதுக்கு காரணம். ஒரு கதையை சொல்வதற்கு இவர்களே ஏன் கஷ்டப்படுகிறார்கள் என்றால் பணத்தின் மீதான ஆசை, அதுதான் இவங்க இவ்வளோ கஷ்டப்படுறதுக்கு காரணம். அதனால் அந்த கஷ்டமெல்லாம் தேவையில்லை. இந்த மாதிரி ஈஸியாக பணத்தை எதிர்பார்க்காத, பணத்தின் மீது ஆசைப்பட்டு தானே இந்த கஷ்டமான வழியை தேர்ந்தெடுத்த சினிமாவை நடிக்கிறது, கதை புத்தகமாக எழுதுறது. பணத்தின் மீது ஆசையே உனக்கு இல்லைன்னா அதே நேரத்தில் உனக்கு கதை சொல்கிற ஆசையே போயிடுமா? உனக்கு கதை சொல்லணுங்கிற ஆசை எல்லாத்துக்குமே இருக்குது. அதை நீ ஏன் பணத்தோடு சம்மந்தப்படுத்துகிற? பணத்தோடு சம்மந்தப்படுத்தும் போது தான் யாரோ ஒன்று ரெண்டு பேர் டேரக்டர் ஆகிற டேரக்டர் ஆகி கதை சொல்கிறாங்க, சொல்ல சொல்கிறாங்க, அல்லது ரெண்டு மூணு பேர் பத்து பதினஞ்சு பேர் புத்தகமாக எழுதுகிறாங்க. அது பணத்தோடு சம்மந்தப்படுத்தும் போது தான். அது பணத்தை எதிர்பார்க்காம கதை சொல்லுகிற கலையை பணத்தை எதிர்பார்க்காமல் ஒரு பொழுதுபோக்காக உன் கற்பனை திறனை வெளி வெளிப்படுத்தணும். உனக்கு ஒரு தன்னம்பிக்கை கிடைக்கும், உனக்குள்ளே இவ்வளோ கற்பனையா, அந்த ஒத்தை சந்தோஷத்துக்காக மட்டுமே நீ கதை சொல்லு, பணத்தை எதிர்பார்க்காத. அப்படிங்கும்போது நீ சினிமா அப்போ ஏன் நான் பணத்தை எதிர்பார்க்கலன்னா நான் எதுக்கு சினிமா எடுக்கணும், எதுக்கு செலவழித்து படத்தை எடுக்கணும், எதுக்கு உட்காந்து கதை புத்தகத்தை எழுதணும், வாயால் சொல்லிட்டு போயிடுவேனே. என்னுடைய கற்பனை திறனை நான் வெளிப்படுத்தணும். உடனே எனக்கு தெரிஞ்சவங்கள நான் சந்தோஷப்படுத்தணும், எனக்கு தெரியாதவங்கள நான் எதுக்கு சந்தோஷப்படுத்தணும்? எனக்கு தெரிஞ்சவங்கள நான் நான் கதை சொல்லி அவங்கள சந்தோஷப்படுத்தணும், அதுக்கு நான் கதை சொல்லணும் அப்படின்னு சொல்லி வாயால் சொல்லிட்டு போயிடுறேன்.
அப்போ முடிஞ்சது, ரொம்ப ஈஸி. அப்போ இந்த உலகத்தில் எல்லாராலையும் இது முடியும். வாயால் சொல்கிறது, வாயால் கதை ஒரு ரெண்டு நிமிஷம் சொன்னால் போதும். அரை மணி நேரம் ஒரு மணி நேரம்லாம் சொல்லக்கூடாது. ஏன்னா இது நம்ம பொழுதுபோக்காக சொல்கிறோம். அப்போ கதை சொல்கிறதே நமது பொழுதுபோக்கு கிடையாது. வாழ்க்கையில் தினசரி நாம் செய்ய வேண்டிய வேலைகள் நிறைய இருக்குது. அப்படி இருக்கும்போது கதையும் நம்ம அதுக்காக நம்ம கதையை சொல்லாமலும் போயிடக்கூடாது. கதையை சொல்வதற்கும் நம்ம ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் ஒதுக்கி ஒரு கதை சொன்னால் போதும். இப்போ நான் ஒரு மூணு நிமிஷத்தில் ஒரு கதை சொன்னேன்ல, ரெண்டு நிமிஷத்தில் ஒரு கதை சொன்னேன்ல, அது போதும். ஒரு நாளைக்கு ஒரு கதை இந்த மாதிரி. ஆனால் கண்டிப்பாக சொல்லணும், சொல்லாமல் போயிடக்கூடாது. ஒரு நாளைக்கு ஒரு கதை, ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஒரு டான்ஸு, ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்தில் ஒரு பாட்டு பாடணும், ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்தில் ஒரு ஓவியம் வரையணும், ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்தில் ஒரு சிற்பம். இந்த மாதிரி கொஞ்ச நேரத்தில் செஞ்சு முடிச்சிடணும். ஏன்னா நிறைய வேலைகள் இருக்குது. ஒவ்வொரு நாள் நீ தொழில் செய்யணும், விளையாடணும், அரை மணி நேரம் டெய்லி, அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ விளையாடணும், ஆடணும், பாடணும், அப்புறம் வந்து ஓவியம் வரையணும், கவிதை எழுதணும், அப்புறம் வந்து சிற்பம் செய்யணும், அப்புறம் வந்து தொழில் செய்யணும், அப்புறம் குளிக்கணும். இப்போ குளிக்கணும், அப்புறம் உடல் உறவு, காமம், காதல், அன்பு, பாசம், குடும்பம், பெரியவர்கள் பேசுகிறத கேட்கணும், பெரியவர்களுக்கு உதவி செய்யணும், இப்படி வேலைகள், நிர்வாகம், வீட்டை சுற்றி சுத்தமாக வச்சுருக்கணும். இப்படி நம்ம தினசரி வாழ்க்கையில் நிறைய வேலைகள் இருக்கும்போது எல்லாத்துக்குமே கண்டிப்பாக முழுமையாக வாழணும். எல்லா அதுக்காக நம்ம வந்து அதை பண்ணாமல் இதை பண்ணாமல் போயிடக்கூடாது. அதனால் எல்லாருமே எல்லாத்தையும் பண்ணணும். அதுக்காக அப்போ நேரத்தை குறைச்சிடணும். ஒரு கதையை சொல்கிறதுக்கு டெய்லி நம்ம கதை சொல்லணும் அப்படின்னா ரெண்டு நிமிஷம் கதை சொன்னால் போதும். இன்றைக்கி நான் ஒரு கதை சொல்லிட்டேன் போதும், வாழ்நாள் முழுவதும் டெய்லி ஒரு கதை. இன்றைக்கி கதையே சொல்கிறது கிடையாது. அதுக்கு டெய்லி ஒரு கதை ஒரு ரெண்டு நிமிஷம் சொல்கிறது ஒன்றும் கஷ்டம் இல்லையே. ம் அந்த மாதிரி தான் கதை சொல்லணும்.